ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட இன்னைக்கு Day 40யோட எபிசோட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாரு வந்துட்டு வெளியே கம்ருதீன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சபரி வந்துட்டு எல்லோரும் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, வாங்கலான்னு சொல்ல ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், 5 மினிட்ஸில் ஒன்றும் குடும்பம் விடாது அப்படின்றாங்க. சபரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் இது பண்ணுறாரு. அப்புறம் எல்லோரும் சாப்பிடணும் இது பண்ணணும் வாங்க வாங்கன்னு சொல்ல அப்புறமா பாரு வராங்க. உள்ளே வந்துட்டு கிச்சனில் இருக்க அமித்தை பார்த்து ஏன்னா ஒரு 5 நிமிஷம் உன்னால் இது பண்ண கூடாத முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் எப்போவுமே அந்த 5 நிமிஷத்தை எடுத்துகிட்டே தான் இருக்கீங்க பார்வதி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கேருந்து வேலை பார்க்கலாம் முடியாது அப்படின்ற மாதிரி கனி சொல்ல, உடனே வந்துட்டு நீங்கள் அதெல்லாம் சொல்ல தேவையில்ல எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பாரு சொல்ல, உடனே வந்துட்டு இவங்க ஒரு பக்கம் இதை பாருங்க, நீங்கள் என்னை பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் அருகதை உங்களுக்கு கிடையாது, ஒரு வேலையை உட்காந்து செய்யாதீங்க, இப்படியே வந்துட்டு ஏமாற்றி ஏமாற்றி அடுத்தவங்கள வந்துட்டு இது பண்ணி விட்டுருங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாரு ஒரு பக்கம் கனியை தப்பு தப்பாக இது பண்ணுறாங்க. உடனே கனி வந்து கோவமாக நீங்கள் என்னை பற்றி பேசுகிறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது கிடையாதுன்னு கத்திக்கிட்டே போகிறாங்க. அதோட எபிசோட் ப்ரோமோ முடியுதுங்க. ப்ரோமோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.